ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். தை மாதம் பிறக்க போகுது, தை பொங்கல் நெருங்கிட்டுருக்கு. தை பொங்கலுக்கு நம்ம வீட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு பொங்கல் சீர் கொடுக்கணும். இந்த பொங்கப்பானை வந்தால் தான் அந்த பொம்பளை பிள்ளைங்க சந்தோஷமாக பொங்கல் இடுங்க. நம்ம வீட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவங்களோட கடைசி காலம் வரைக்கும் பொங்கல் பானை கொடுக்குறதுங்கிறது நம்ம செட்டிநாட்டு மரபு. முதல்ல ஆத்தா அப்பச்சி பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. ஆத்தா அப்பச்சிக்கு அப்புறம் அண்ணன் தம்பி கொடுப்பாங்க. அண்ணன் தம்பிக்கு அப்புறம் அண்ணன் தம்பியோட பிள்ளைக கூட ஐத்தைக்கு பொங்க பானை கொடுப்பாங்க. அண்ணன் தம்பியோட பேரம்பேத்திக கூட அப்பாவோட அத்தைக்கு பொங்கப்பானை கொடுக்குற பழக்கமெல்லாம் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பொங்கப்பானையை தாய் வீடு மட்டுமில்லை, மதுரை மீனாட்சியை தாய் மாதிரி வச்சிருக்கிற மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கும் ஒரு மீனாட்சியே பொங்கப்பானை கொடுப்பாங்க. அவங்க நாட்டரசங்கோட்டை மீனாட்சி. இந்த பொங்கப்பானையை வாங்குறதுக்கு நம்ம மகளிர் சங்க மக்கள் ரொம்ப ஆர்வமாக ஆனந்தமாக வருவாங்க. பொங்கல் சீர் மட்டும் இல்லாமல் லட்சுமி ஆச்சி எல்லாருக்கும் தினசரி நாட்காட்டி வழங்குவாங்க. மதிய உணவும் கொடுத்துருவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நகரத்தார் மகளிர் சங்கத்திற்கு திருமதி மீனாட்சி அண்ணாமலையால் பொங்கல் சீரும் மதிய உணவு திருமதி சேதுக்கரசி, திருமதி லட்சுமி முருகேசன் இவர்களும் வழங்கினாங்க. இந்த பொங்கல் கொண்டாட்ட நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கை குருமணி
கெடுப்பது சொல்ல விரையில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுடன் மாமணி ஜோதியான் உறவு கொள்ளட்டு உறவு கொள்ளட்டு உணர்வு கயிற்றினாள் உணர்வு கொள்ளட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே முருக வாங்கி கடைய முன் நிற்கும்.
கூடல் இலங்கை குருமணியே போற்றி.
தில்லை மன்றினுள் ஆழி போற்றி.
இன்றன காரமுது ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே.
வாழ்க நாதந்தாள் வாழ்க.
எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்பிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் பொங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான். கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காத விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நிமிர்ந்தே. பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுவித்தேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே எய்யாய் தனியாய் எம்மானாம் விமலா பொய்யாயின எல்லாம் பொய்யகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே. விஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிது இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய்
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் செயலாய் நனியானே.
மாற்றம் அளவழியே நின்றான் மறையோனே.
பரந்தபால் கண்களோடு சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய்
நிறந்தார் போல விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைட்டால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழுவடுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன்மே வந்தருளி நீர்கடல்கள் காட்டி ஞாயிற் கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே பெம்மானே ஓராதார் உள்ளத்து உரிக்கும் மொழியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இருத்தன்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டு தருவார் கங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் அறவும் உலகமிலா புண்ணியனே ஆக்கும் என் காவலனே அன்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுற்றுல சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார கிடப்ப ஆற்றேனே ஐயா அரனேயோ என்றென்று
போற்றே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற் கல்யாணி சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபத்தில் உள்ளார் சிவனடியில்
நல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நுண்ணிடை மின்னணை யாழை விரிசடையோ புல்லிய மென்முளை பொன்னணை யாழை புகழ்ந்து உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர்கமலை
துதிக்கின்ற பின்கொடி வெண்கடி குங்கும தோயமென விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற துணையே.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பறிகொண்ட வேரும் பனிமலர் பூம்
அணையும் கருப்பு சிலையும் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு தெரிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசனை மேல்
மனிதரும் திங்களும் பாம்பும் புனிதரும் நீயும் என் பொருந்திய நாடும் பொருந்துகவே.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் உணர்முடையாள் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வாசடையோ.
அருந்திய நஞ்சமுதாக்கிய
அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாகமே சென்னியதே.
சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே.
வேந்தம்பட்டி வளையா? முன்னியதின்னடியாருடன் கூடி முறை முறையே மன்னியதென்றும்
தகியுரு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்ந்திலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும்.
மதியுரு மேனி
சுந்தரி எந்தை துணைவியின் வாச தொடரை எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல்.
அந்தரி நீதி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தல தாழ்மலர்த்தாள் என் கருத்தனவே.
கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் போர்.
திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் ஒருத்தன முரலும் நீயும் அம்மே வந்து முன்னின்றவே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுனை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழுத்தாமரையின்.
ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுதி ஆனந்தமே.
ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும்.
ஆனந்தமான சரவண சிந்தன் தவள நிற ஆனந்தமான கண்ணியதே.
கண்ணியதுன் புகழ் கற்பது நாமம் கசிந்து பத்தி பண்ணியதுன் இரு பாதம் உயர்த்தின் பகலிரவா.
கண்ணியதுன்னை நைந்தோர் அபயத்து நான் முன் செய்த புண்ணியமே பூத்தவளே.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு.
மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்லிசை முகத்தாரண சிந்தையுளே.
வந்திப்பவர் அடியாபரமானந்த பாரி உன்னை சந்திப்பவர் எளிதாம் தன்னடிக்கென்று உன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணடிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணடிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ பண்ணடிக்கும் வாழினும் சொல்கினியாய் பணி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோம் கொன்றை மார்சடையின்.
விரதத்தை அண்டமெல்லாம்
வரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று கழகவாது தரிநர்த்தம்.
புறமன்று எரிய பெரும்புலி வாங்கிய போதிலயன் சிரம் ஒன்றும் பாகம் திறந்தவளே.
முகையே முகிழ்முளை மானே முதுகண் முடிவிழந்த விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ளவெல்லாம். அன்றே உனக்கு அழித்து விட்டேன் அழியாத குண கோமள வல்லியை அள்ளிய தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதமிழாள் எழுதறிய. ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமரன் தங்கோன் போதி பிரம்மன் புராரி முராரி பொதிய முனி. கைவந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே. குயிலாயிருக்கும் கடம்பாடவி இடை கோலையல் மயிலாயிருக்கும் இமயாசலத்தில் வந்துதித்த. குழையை தழுவிய கொன்றைய தார்கமன் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர் கமலை தாழை எங்கள் அபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாழை மாதுளம் பூநிறத்தாழை புவியடங்க காத்தாழை அங்கக பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேத்தாழை முக்கண்ணியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே.
நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே மீனாட்சி நேரில் வந்தாளே. நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே. தென்மதுரை கோபுரமாம் தேரோடும் வீதிகளாம், தென்மதுரை கோபுரமாம் தேரோடும் வீதிகளாம், தேரோடும் வீதியெல்லாம் முதுமீனா நடந்தாளா, தேரோடும் வீதியெல்லாம் முதுமீனா நடந்தாளா, மீனாட்சி நேரில் வந்தாளே. நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்து வச்சாளே. கண்ணழகு மீனை போல கழுத்தினிலே தங்க மாலை, கண்ணழகு மீனை போல கழுத்தினிலே தங்க மாலை, தங்க மாலை பளபளக்க எங்க மீனா நடந்தாளா, தங்க மாலை பளபளக்க எங்க மீனா நடந்தாளா, மீனாட்சி நேரில் வந்தாளே. நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்து வச்சாலே. சேலையிலும் கெண்ட சேலை சொக்கனவன் தந்த சேலை, சேலையிலும் தந்த சேலை கெண்ட சேலை மினுமினுக்க எங்க மீனா நடந்தாளா, கெண்ட சேலை மினுமினுக்க எங்க மீனா நடந்தாளா, மீனாட்சி நேரில் வந்தாளே. நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்து வச்சாலே. மதுரை கோபுரமா தேரோடும் வீதிகளா, தேரோடும் வீதி எங்கும் புது மீனா நடந்தாளா, தேரோடும் வீதி எல்லாம் புது மீனா நடந்தாளா, மீனாட்சி நேரில் வந்தாளே. நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்து வச்சாளே. வந்த வழி நல்ல வழி ஓடுதம்மா வைகை நதி, வந்த வழி நல்ல வழி ஓடுதம்மா வைகை நதி, வைகையிலே காலணைத்து வந்தாளாம் முது மீனா, வைகையிலே காலணைத்து வந்தாளாம் முத்து மீனா, மீனாட்சி நேரில் வந்தாளே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாளே. பாலோடு தேனெடுத்து பல வகையும் தான் எடுத்து, பாலோடு தேனெடுத்து பல வகையும் தான் எடுத்து, அம்மாவின் பசி தீர்க்க கோடி சனம் வந்தனராம், அம்மாவின் பசி தீர்க்க கோடி சனம் வந்தனராம். மீனாட்சி நேரில் வந்தாளே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாளே. வந்த இடம் நல்ல இடம், வாழ்வரசி வாழும் இடம், அந்த இடம் நல்ல இடம், வாழ்வரசி வாழும் இடம், வாழ்வரசி மனசு போல வாழுதம்மா நம்ம சனம், வாழ்வரசி மனசு போல வாழுதம்மா நம்ம சனம். மீனாட்சி நேரில் வந்தாளே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே. மீனாட்சி நேரில் வந்தாலே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே. மீனாட்சி நேரில் வந்தாலே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே. மீனாட்சி நேரில் வந்தாலே, நம்ம குறைகளெல்லாம் தீர்த்து வச்சாலே.
இது மதிய விருந்துக்கும் சேதுக்கரசி ஆட்சி அவர்களும் லட்சுமி முருகேசன் அவர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் பொங்கல் சீர் வாங்கிக் கொண்டு மதிய உணவு அருந்தி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து சேதுக்கரசி சுவாமிநாதன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது நமது மகளிர் சங்கத்தின் சார்பில்.
ஆடக மதுரை அரசே போற்றி.
பொங்கல் சீர் வழங்கும் திருமதி மீனாள் அண்ணாமலை அவர்களுக்கு மகளிர் சங்கத்தின் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
மனோன்மணி ஆட்சி கண்ணப்பன் அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம்.
ஆடக மதுரை அரசே போற்றி.
உடலிலங்கு குருமணியே போற்றி.
அம்மா, இன்னும் ஏன் பின்னால நிக்கிறீங்கப்பா? எல்லாரும் உட்காருங்கப்பா. ஆமா, குடுக்கறவங்க தான் உட்காருங்க. ஹரஹர பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
உஷாச்சி, நீங்க முதல்ல வாங்கிங்க, அப்புறம் கொடுக்கலாம். வாங்க. சேதுக்கரசி வாங்க. நிர்வாகத்துல எங்கப்பா இருக்கீங்க? கொஞ்சம் வாங்க, கொடுங்க. பையெல்லாம் கொடுங்க. மீனா எல்லாரும் கொடுங்க. உஷாச்சி வாங்க, உஷாச்சி வாங்க. வரேன், முதல்ல என் பேர் சொல்லிக்கிறேன், பாதி பேர் தெரியாது இல்லையா? உஷாச்சி வாங்க. ஆமா, வள்ளிக்கண்ணு வாப்பா. வள்ளிக்கண்ணுக்கு முன்னாடி நான் வாங்கிட்டேன். அப்படியா? ஓ சரி சரி, ஓகே. நீங்க எல்லாரும் உட்காந்து அப்படியே பை தேடி வரும், வாங்கிக்கோங்க. நன்றி.
நேர பாருங்க, நேர நில்லுங்க. நில்லுங்க Meenakshi, நில்லுங்க, கொஞ்சம் உள்ள வாங்க. இந்த பொங்கல் கொண்டாட்ட நிகழ்வுகள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எங்களோட சேனல் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.